பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில் அதுவும் நாடார்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வழங்கும் விதமாக எனக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் ஆலங்குளம் தொகுதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாளிகை மரியாதை செலுத்த எங்கள் நாடார் சமுதாய சொந்தங்களுடன் வருகை விடுகிறேன் நாடார்களுக்கான ஒரு புதிய அரசியல் கட்சியை பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்பாக அறிவிக்க இருந்தேன் ஆனாலும் காவல்துறை அங்கிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள் அந்த தடுப்பதற்கு காரணமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற திமுகவின் அமைச்சராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை இழக்க நேர்ந்த இதற்கு காரணமாக வாக்குகள் பெற்ற ஒரே காரணத்திற்காக ஆலங்குளத்தில் அதுவும் பெருந்தலைவர் ஐயா அப்பாச்சி காமராஜர் அவர்களின் சிலைக்கு முன்பாக அரசியல் அரசியல் கட்சி சம்பந்தமாக அறிவுற்றக் கூடாது என்று காவல்துறையினர் தடுத்துவிட்டார்கள் இருந்தாலும் ஆலங்குளம் தொகுதி மக்கள் என்னை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள் அதனால் ஆலங்குளத்தில் வைத்து நாடார் சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியை அறிவிக்க ஏற்கனவே நாடார் சமுதாயத்தில் உள்ள முக்கிய பெரியோர்கள் சமுதாயம் சார்ந்தும் பல அமைப்புகள் சங்கங்களின் தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு அரசியல் கட்சி இனியாவது நாடார் சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அதற்கு ஒருமித்த கருத்தோடு தோங்க இருக்கின்ற கட்சி இருக்க வேண்டும் என்றெல்லாம் பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள் அவர்களின் நல்ல ஆசையோடு பெருந்தலைவர் ஆசையோடு இன்று நாடா சமுதாயத்திற்கான அரசியல் கட்சியின் பெயரை இன்று அறிவிக்கிறேன் கட்சியின் பெயரானது சத்திரிய சான்றோ படை சத்திரிய சான்றோர் படை என்றால் இது சத்திரியர் என்று சொன்னாலே அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும் சான்றோர் என்று கூறினாலும் அது எங்கள் நாடார் சமூகத்தை குறிக்கும் படை என்று கூறினால் பொதுவாகவே ஒரு போராட்ட களமாக இருக்கட்டும் ஒரு ஆர்ப்பாட்ட களமாக இருக்கட்டும் சமுதாய மக்களின் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் அதற்கு படைபலத்தோடு இருக்கக்கூடிய நாடார் சமுதாய இளைஞர் பெரும்படைகள் எங்களோடு என்றும் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தோடும் படை என்ற பெயரையும் அதனோடு சேர்த்து சத்திரிய சான்றோ படை என்ற புதிய கட்சியை இன்று நான் துவங்குகிறேன் கூடிய விரைவில் கட்சியின் கொடியையும் மாநில மற்றும் முக்கிய மாவட்ட நிர்வாகிகளையும் இதே ஆலங்குளத்தில் வைத்து கூடிய விரைவில் அறிவிப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் கூறுகிறேன் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் அதிக வார்த்தைகள் புதிதலை கட்சி ஆரம்பிச்சுருக்கீங்க ஏற்கனவே ராக்கெட் ராஜா அவங்களும் பெற்ற ஆரம்பித்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்றத்திலிருந்து அங்கே பேர் கூட பண்ணிட்டு இருக்காரு அப்போ ஒரு அவர்களோட இணைந்து கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்கா இவன் நீங்கள் தனித்தையாக வாய்ப்பு இருக்கா இவன் அதாவது நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும் நாடார் சமுதாய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் தொகுதி பிரச்சனையாக மட்டும் பேசுகிறாங்களே ஒழிய ஒரு சமுதாய பிரச்சனையை அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க இப்போ நாடார்கள் சில இடங்களில் குறைவாக இருக்காங்க அங்கே மாற்று சமூகங்கள் இருக்குது அந்த மாற்று சமூகங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நாடார்கள் பாதிக்கப்படும் போது அங்க மாற்று சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்காங்க அப்ப நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்கள் குறைவாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் உள்ள ஒரு பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேச மாட்டேங்கிறாங்க அப்ப நாடார்களின் பிரதிநிதியா சட்டமன்றத்தில் இந்த அறிநட குரல் கொடுக்கணும் இந்த அறிநடார் மாதிரி இப்ப ஆரம்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எப்படி அறிநடார் வாக்கு வாங்கினாரோ இதை விட வெற்றி வாய்ப்புகளை பல தொகுதிகளில் நாடாளுடைய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகளில் பல சமுதாய பெருமக்களை நிறுத்தி கலங்காணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்தோட தான் இந்த புதிய கட்சியை தொடங்கி இருக்கிறோம் எங்களோட நோக்கம் சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும் நாடார் சமுதாய பெருமக்களுக்கு தெரியும் நம்ம களத்துல என்ன பண்ணுவோம் சமுதாய பிரச்சனைகளுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணிருக்கோங்கல்லாம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதனால சமுதாய மக்கள் எங்களுக்கு ஒரு பெரிய அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாங்க எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற சத்திரிய சான்றோ படை அப்படிங்கிற இந்த புதிய நாடாளுங்களுக்கான கட்சியை பட்டி தொட்டி எங்கும் நாடாளு சமுதாய இளைஞர் பெருமக்கள் ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் கொண்டு போய் சேர்ப்பாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இந்த நேரத்தில் இருக்கு சரி ராக்கெட் ராஜா பேரும் சேர்ந்த ஆலங்குள மக்கள் வரைக்கும் பாத்துருக்காங்க இப்போ ரெண்டு வரை பிரிஞ்சதுக்கான காரணம் என்னன்னா தெரிஞ்சுக்கலாம் இது காரணம் ஏற்கனவே இது எல்லாருக்கும் இது நம்ம சொன்னது தானே அந்த சப்ஜெக்டுக்குள்ள கூட நான் போகணும்னு கூட நம்ம நினைக்கல ஏன்னா அவர் வேற வேற்றுநபர் கிடையாது சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு அண்ணா பழகிக்கிட்டு இருந்தவர் தான் அதனால் அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே கூட போகணும்னு இல்லை நான் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சி சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் சட்டமன்றத்தில் நாடாளுக்களோட எண்ணிக்கை குறைந்தது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் ஏன்னா ஏற்கனவே பழைய காலகட்டங்கள்லாம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க எந்த ஒரு ஆட்சி திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி மாறி மாறி ஆட்சி அமைப்பாலும் கூட நாடாளுகளுக்கு அரசியலில் உரிய பிரதிநிதித்துவத்தை தரம் உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூட கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக ஒரு சீட்டு கூட நாடாளுமன்ற ஒதுக்கல அதெல்லாம் வந்து எங்க நாடாளுகளை புறந்துள்ள கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்குமே எங்கள் நாடா சமுதாயம் சார்பாக தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சத்திரிய சான்றோர் படை உரிய பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்டமணிகள் தேர்தலில் காண்பிக்கணுங்கிறதில் எந்த மாற்று கற்கும் கிடையாதுண்ணே இப்போ மருதனும் இயற்கையான சூழ்நிலை உணவாக முறையாக தான் வரும் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கீங்க நம்ம இது முன்னாடியுமே பல எதிர் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம் அது அது ஆடு கட்சியாக இருந்தாலும் சரி தான் இருந்தாலும் சரி தான் நாங்க நாங்கள் களத்தில் நிற்கும் போது எங்களுக்கு எதிர்த்து போட்டிப்படக்கூடிய வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி தான் யார் மூலியமாக எந்த ஒரு எதிர்வினைகள் வந்தாலும் அதெல்லாம் தாங்கிறதுக்குள்ள சக்திய எங்களுக்கு எனக்கு நாடார் சமுதாயத்தோட இளைஞர் பெருமக்கள் எங்களுக்கு எனக்கு பக்கபலமா இருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடுவேன் ஏற்கனவே அந்த கெட்டப்ப இது பண்றதுக்கு பெரிய விஷயம் கிடையாது கோர்ட்ல வழக்கு இருக்கிறதுனால தான் அந்த கெட்டப்பில் வராம இருக்கிறேன் மத்தபடி சட்டமன்ற தொகுதியை அதிகம் இல்லையா மனைத்தொழிலாளர்கள் அதிகம் இருந்தாங்க ஆனால் இப்போ அந்த ஃபேமிலியில் உள்ள பணையிறவங்க எதுவும் இருக்காங்கன்னு தெரியல கேரளாக்கு நடந்து வந்து இது வரைக்கும் சட்டமன்றத்தில் அப்படி ஒரு பேர் எதிர்கொள்கிறே இல்லை கேரளா குறைப்புகளை போன மக்கள் அதிகம் இருக்காங்க ஸோ அது சம்மந்தமாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடாது நம்ம இப்போ இந்த தொடங்கி இருக்கிற இந்த புதிய கட்சியோட கொள்கைகளிலே கூட திரும்ப திரும்ப நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா மனைமரத்தில் இருந்து கல்லை இறக்குறதுக்கு தமிழக அரசு உரிய அனுமதியை கொடுக்கணும் இப்போ கூட கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாரையை குறிச்சி அறுபத்தி பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க அப்பாவையும் இறந்து போயிட்டாங்க ஒரு பாமர மக்கள் இறந்து போயிட்டாங்க கூலி தொழிலாளி இறந்து போயிட்டாங்க இந்த கொடூர படுகொலைக்குலாம் இந்த திமுக அரசுதான் காரணம் இதே இது கள்ள அரசே இறக்கி விற்பனைக்கு அனுமதியாக கொடுத்துருந்தா இது போன்ற கள்ளத்தராயத்தை நடக்கக்கூடிய கொடூர மரணங்கள் தடுக்கப்பட்டிருக்கலாம் இதெல்லாம் வந்து அரசு கவனத்தில் கொள்ளணும் இப்ப நூத்தி முப்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் ரூபான்னு சொல்லி போட்ட நீங்க விக்கிறீங்க அதை விட விலை குறைவா அதுவும் உடலுக்கு நல்லதை தரக்கூடிய பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கல்லை விற்பனை செய்யறதுக்கு எதுக்காக அரசாங்கம் தடை பண்ணுது அப்ப ஆளுகிற ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோட மந்திரிமார்கள் அமைச்சர்மார்கள் அவங்களோட சாராய ஆலைகளோட வியாபாரம் குறைஞ்சிருங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் கல்லை தடை பண்ணுது அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் கல் விற்பனைக்கு இருக்கு பாண்டிச்சேரியில் கல் விற்பனைக்கு இருக்கு ஆந்திராவில் கல் விற்பனைக்கு இருக்கு கர்நாடகாவில் விற்பனைக்கு இருக்கு அப்ப தமிழகம் ஏன் அந்த விதிவிலக்கா இருக்கு இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு அதுவும் சட்டமன்றத்துல குரலா ஒழிக்கிறதுக்கு எங்களுடைய சத்திரிய சான்றோர் படை கட்சி கண்டிப்பாக சட்டமன்றத்துல குரலா ஒழிக்கும் அதுல மாற்றுக்கிறது கிடையாது உங்க கட்சியோட முக்கிய நோட்டு என்ன அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும் நாடாளு சமுதாய இளைஞர் பெருமக்கள் மக்கள் படிச்சுட்டு நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்காங்க தவறான பாதைகளுக்கு போயிட்டு இருக்காங்க அவர்களுக்கு நல்ல உரிய கல்விகளையும் சரி வேலைவாய்ப்புகளுக்கு கொடுக்கறதும் சரி எவ்வளவோ எங்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஏற்கனவே இறந்து போன தலைவர்கள் தவசி நாடராக இருந்தாலும் சரி பொங்கு குணால நடரா இருந்தாலும் சரி அனந்தபத்மநாப நாடராக இருந்தாலும் சரி அவர்கள் அந்த மாதிரி தலைவர்களுக்கு எல்லாமே வந்து மணிமண்டபங்கள் அமைக்காமல் இருக்கு அரசு இதெல்லாம் நாங்கள் பல முறை எடுத்து சொல்லியுமே வந்து சமுதாயத்தின் சார்பாக பல முறை எடுத்து சொல்லியுமே வந்து அரசாங்கம் செவி சாய்க்காம இருக்காங்க அப்ப அந்த சட்டமன்றத்தின் குரலா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் குரலா போகும்போது கண்டிப்பாக அரசு செவி சாய்க்கும் அதுக்கான அழுத்தங்களை கண்டிப்பா கட்சியின் சார்பா நாங்க கொடுப்போம் எப்பகுதியிலே சட்டமன்ற தொகுதி இல்லைன்னா பொதுவா நாடாரர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் எல்லாத்துலேயுமே வேட்பாளராக கலங்காணம் வைக்கணும் நூறு வந்து இந்த கட்சியின் பெயரை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் கட்சியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் இப்போ கலந்து ஆலோசித்து ஏற்கனவே எல்லாருக்குள்ளேயும் பேசிக்கிட்டு இருக்கிறோம் பட் முறையான அறிவிப்பை எல்லாருக்கும் பேரைரியாக்களை பிரிச்சு கொடுத்து மாநில பொறுப்புகளை கொடுத்து எல்லாருக்கும் சிறப்பாக பணியாற்றுறதுக்குள்ள களப்பணிய கூடிய விரைவில் அறிவிப்போம் அதே நேரத்தில் ஆலங்குளத்தில் ஒரு மிகப்பெரிய நாடார் சமுதாயத்தின் ஒரு மாநாடா கட்சியின் சார்பாக நடக்கும்ங்கிறத சொல்லிக்கிறேன் கட்சியின் நிறுவனத்துறை கொடி அந்த லோகோ கட்சியோட கலர்னு பார்த்தா மாவீர நகன் கராத்தேசமயார் கொடுத்த ஊடா பசங்க அப்படிங்கிற விஷயங்களை சமுதாய பெரியவர்களோட கலந்துகிட்டு கூடிய வரைவில அறிவிப்பாங்க சினிமா பணிகள் சினிமா பணிகள் கூடிய வரைவுல ஏற்கனவே சில வழக்குகள் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன் கூடிய வரைவுல அதையும் தொடங்குவாங்க